வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
என்னது மாப்பிள்ளையா? யோ, யார பார்த்து மாப்பிள்ளைங்கிற? உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காயா? என்னையா பொண்ண வளர்த்திருக்க? பணக்கார வீட்டு பையனா பார்த்து அவனை மடக்கி வளைச்சு போட்டு அவனை கல்யாணம் பண்ண சொல்லிருக்கியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா? முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போயா, வெளியே போயா, வெளியே போயா.
ஐயோ,
என்னங்க? அப்பா, என்னங்க? அப்பா, என்னங்க? அப்பா,
இங்க நின்னு என்ன டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க? உன்ன
டேய் சந்தோஷ், யார் மேல கை வைக்க போற?
அக்கா வேண்டாம்க்கா, ப்ளீஸ்க்கா. என்னதான் இருந்தாலும் அவர் என் புருஷன்க்கா. ப்ளீஸ்க்கா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அடிக்காதீங்க ப்ளீஸ்.
சக்தி வேண்டாம் சக்தி, ரொம்ப தப்பு. நீ எது பண்ணாலும் அது காயத்ரியோட வாழ்க்கையை தான் பாதிக்கும். கொஞ்சம் யோசிச்சுக்கோ சக்தி.
ஏய், நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? இந்த வயசுல கூட என் அப்பா சொந்த கால்ல சமையல்காரனா வேலை பார்த்து அவர் உழைப்புல சம்பாதிச்சு எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா நீ தண்டமா உட்கார்ந்து வீட்டுல தண்ட சோறு சாப்பிட்டுக்கிட்டு யாரோ சம்பாதிச்ச பணத்துல பணக்காரன்னு சீன் போட்டுக்கிட்டு திரியிற. கேட்ரிங் கணேசன்னு என் அப்பாக்கு ஒரு அடையாளம் இருக்கு. இந்த பணக்கார குடும்பத்துல நீ இல்லாம இருந்திருந்தனா உனக்குன்னு ஒரு அடையாளம் இருந்திருக்குமா?
வேண்டாண்டி ப்ளீஸ், அப்படிலாம் பேசாத.
இங்க பாரு காயத்ரி, உன் வாழ்க்கையில நேத்து வந்த உன் புருஷனை ஒரு வார்த்தை தப்பா பேசினதுக்கே உன்னால தாங்கிக்க முடியலல்ல. ஆனா இத்தனை வருஷமா உன்னையும் என்னையும் எந்த கஷ்டமும் படாம நம்மள பெத்து வளர்த்த ஆளாக்குன நம்ம அப்பாவை புடிச்சு வெளியே தள்ளுவான். அத பாத்துக்கிட்டே என்ன சும்மா இருக்க சொல்றியா?
தம்பி, நான் உங்க வீட்டுல வேலை பார்க்குற சாதாரண சமையல்காரன் தான். ஆனா என்னோட எந்த பொண்ணுங்களையும் நான் தப்பான விதத்துல வளர்க்கல. நான் என்னோட பிள்ளைங்களுக்கு ஒழுக்கத்தையும் கண்ணியத்தையும் சொல்லிக் கொடுத்து தான் வளர்த்திருக்கேன். அதனாலதான் மனசுல நினைச்சவங்க கூட வாழணும்னு உங்களை தேடி என் பொண்ணு வந்திருக்கா. அந்த பாசத்தை தயவு செய்து கொச்சப்படுத்திடாதீங்க தம்பி. என் மேல இருக்கிற பாசத்துல என் பொண்ணுங்க உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டுட்டாங்க. இவங்க எல்லாரோட சார்பாவும் இங்க இருக்கிற எல்லார் முன்னாடியும் நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ ஐயோ, அடேங்கப்பா, என்ன குடும்பம்டா இது, இப்படி டிராமா பண்றீங்க?